Gunaratnam Thavachselvan அவர்கள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எல்லாம் வல்ல இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற திரு மற்றும் திருமதி இளையதம்பி குணரத்னம் மற்றும் ஜெயமலர் ஆகியோரின் பாசமிகு மகனும், காலம் சென்ற திரு மற்றும் திருமதி பொன்னம்பலம் கந்தசாமி மற்றும் தங்கமுத்து ஆகியோரின் அன்பு மருமகனும், சுமதி அவர்களின் அன்பு கணவரும், சுகந்தன், சுதர்சன், சுரேசன் மற்றும் சுபாங்கன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவதர்ஷினி மற்றும் மாலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜோரதன், ரோசல் ரெபேகா, ரெனுஹா மற்றும் நிலா ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், காலம் சென்ற தவநாதன் மற்றும் குணவதி, ஜேவதி, தர்மவதி, புஷ்பவதி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற ஈஸ்வரியம்மா, லெஸ்லி மாரிஸ் மற்றும் மனோகரன், ராமச்சந்திரன், தேவராஜா, மகேந்திரன், சிவமலர், சிவானந்தம் மற்றும் சிவசுதன் ஆகியோரின் மைத்துனரும், ராசமலர், மகேந்திர ராஜா மற்றும் சாந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், குணரூபன், அஜந்தன், ரவிவர்மன் மற்றும் ஜாலினி ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், மலர்வேணி மற்றும் ஆதவன் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், ராய், அனுலா, ஆண்ட்ரூ, அனிதா, ஜேந்தன், தான்யா, லவன், தசாந்தன், ரெஜினா, ரசுதா, அரன், அரண்யா, அலைன், ரதீசன், சதீசன், கலைமதி, நவீன், யுஹானா, லோகேஷ் மற்றும் கோகுலன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.